கொடைக்கானல் தனியார் குடியிருப்புக்குள் மேற்கூரையை பிளந்து கொண்டு உள்ளே விழுந்த காட்டெருமையால் பரபரப்பு. திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் செயிண்ட் சாலை சலெத் மாதா சர்ச் அருகே உள்ள பகுதியில் முப்பது குடும்பங்கள் வசிக்கின்றனர். இதில் நேற்று இரவு சுமார் இரண்டு முப்பது மணியளவில் ராஜன் எபி தயாளன் என்பவர் வீட்டில் உறங்கிக் கொண்டிருக்கும் போது திடீரென காட்டெருமை வீட்டின் மேற்கூரையை இழுத்துக்கொண்டு வீட்டினுள் குதித்ததாக கூறப்படுகிறது. சற்றும் எதிர்பார்க்காத நேரத்தில் காட்டெருமை வீட்டிற்குள் குதித்ததால் ராஜன் எபி தயாளன் இருவரும் என்ன செய்வது என்று அறியாமல் திகைத்து அலறியபடி கதவை திறக்க முயற்சித்தனர். இருப்பினும் காட்டெருமை அங்கும் இங்கும் வீட்டுக்குள் குதித்துக் கொண்டு இருந்ததாக கூறப்படுகிறது. இதற்கு இடையில் அருகே வசிக்கும் மற்ற குடும்பங்களை சேர்ந்தவர் அதிக சத்தம் கேட்டதால் பதறி அடித்து ராஜன் அவர்கள் வீட்டுக்குள் சென்ற பொழுது உள்ளே காட்டெருமை இருப்பதைக் கண்டு இருவரும் உள்ளே சிக்கியிருப்பதை உறுதி செய்து முன்கதவை உடைத்து இருவரையும் பாதுகாப்பாக மீட்டதாக கூறப்படுகிறது. மேலும் முன்பக்க கதவின் வழியாக காட்டெருமை தப்பி ஓடியதாகவும் வீட்டில் இருந்த மற்ற நபர்கள் உடல்நிலை சரியில்லாத காரணத்தினால் மருத்துவமனைக்கு சென்றதாகவும் கூறப்படுகிறது. இதனால் காட்டெருமை விழுந்த இடத்தில் இருவர் உறங்கிக் கொண்டிருந்ததால் காயமோ உயிர் பலியோ ஏற்பட்டிருக்க வாய்ப்புகள் இருந்ததாக கூறப்படுகிறது. மேலும் சம்பவம் நடைபெற்ற இடத்திற்கு நேரில் வந்து ஆய்வு செய்த வனத்துறையினர் பாதிக்கப்பட்ட நபர்களுக்கு உரிய நிவாரணம் வழங்க அலுவலகத்தில் வந்து மனு கொடுக்குமாறு வனத்துறை அதிகாரி மதியழகன் கூறினார்.